மதுரையிலே இந்த நிகழ்ச்சி நடந்தது. அப்பா இறந்து போய் விடுகிறார் வயோதிகத்தின் காரணத்தினாலே. இப்பொழுது அப்பாவுக்கு பையன் அந்த கடைசி காலத்திலே சென்ட் ஆஃப் என்று சொல்லக்கூடிய காரியத்தை பண்ணணும். அதன் பிறகு பதிமூன்று நாட்கள் செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய வேண்டும். அதன் பிறகு ஒரு வருட காலங்கள் பண்ண வேண்டிய காரியத்தை எல்லாம் செய்ய வேண்டும். அதன் பிறகு வருடா வருடம் செய்ய வேண்டிய காரியத்தை எல்லாம் செய்ய வேண்டும். இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இப்ப இந்த பையனடை இந்த பையனை போய் கூப்பிடுகிறார்கள். அப்பா இறந்து விட்டார், அப்பாவுக்கு பண்ண வேண்டிய இறுதி காரியத்தை பண்ணவா என்று. அதற்கு இந்த பையன் சொல்லுகிறான், நான் அல்லோலியா கூட்டத்துக்கு போய்விட்டேன், மதம் மாறிவிட்டேன், ஆகையினாலே நான் எங்கள் அப்பாவுக்கு பண்ண வேண்டிய காரியத்தை செய்ய முடியாது. அப்பா உடல் கிடைக்கிறது. இந்த பையன் அப்பாவுக்கு பண்ண வேண்டிய காரியத்தை பண்ணுவதற்கு தயாராக இல்லை. ஊரில் இருக்கக்கூடியவர் எல்லோரும் சேர்ந்து போய் அந்த உடலை அப்புறப்படுத்துகிறார்கள். அவருக்கு பண்ண வேண்டிய காரியத்தை எல்லாம் செய்கிறார்கள். இது நடந்த நிகழ்ச்சி. இப்பொழுது இவன் அப்பாவுக்கு செய்த செய்ய வேண்டிய என்னன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றியை மறந்து விட்டான். அப்பாவுக்கு பண்ண வேண்டிய கர்மத்தை மறந்து விட்டான். திருவள்ளுவர் என்ன சொல்றார்? இவனுக்கு எந்த உலகத்திலும் இடம் கிடையாதாம். என்னன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம், உய்வே இல்லையா இவனுக்கு வாழ்க்கையில, உயர்வு என்பதை இவனுக்கு கிடையாது. இவன் எந்த லோகத்துக்குள்ளும் போக முடியாது, இவன் நரகலோகத்துக்குள்ள போக முடியாது. அப்பேற்பட்ட ஒரு பாவத்தை சேர்த்து கொண்டு விட்டான் இவன். சரி, எதுக்காக எங்கள்கிட்ட சொல்லுகிறீர்கள்னு கேட்கிறீங்களா? இது எதுக்கு இங்கே சொல்லுகிறீர்கள்னு கேட்கிறீர்களா? இந்த ஸ்டோரிக்கும் எங்களுக்கு என்ன சம்பந்தம் கேட்கிறீர்களா? ஏன் அவன் அவ்வாறு போனான்? மதம் மாறி போன ஒரே காரணத்தினாலே அப்பாவுக்கு பண்ண வேண்டிய கர்மத்தையும் செய்யவில்லை. இந்த மதத்துக்கும் அவன் நியாயமாக இல்லை, இந்த அப்பாவுக்கும் பண்ண வேண்டிய கர்மத்தை பண்ணவில்லை. தான் எந்த மதத்தை சார்ந்திருக்கிறானோ அங்கும் அவனால் நிச்சயமாக நியாயமானவனாக நேர்மையானவனாக வாழ முடியாது. எதனால் இது நடக்கிறது? இது நடக்காமல் இருக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? உங்களிடத்திலே நான் மூன்று விஷயங்களை பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த மூன்று விஷயங்கள் நம் ஒவ்வொருவரிடத்திலும் நடந்தது என்றால் நாமும் நம்முடைய சமூகமும் நம்முடைய தேசமும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் நிச்சயமாக பயன்பெறுவார்கள். இந்த மூன்றை செய்தியாக எடுத்துக்கொண்டு போங்கள். அதில் முதல் விஷயம் என்னவென்றால், நம்மிடம் இல்லாதது எதுவுமே இல்லை. ஞானத்துக்கு பஞ்சம் கிடையாது, கலாச்சாரத்திற்கு பஞ்சம் கிடையாது, பண்பாட்டுக்கு பஞ்சம் கிடையாது. எல்லாம் இருந்தும் நாம் இவ்வளவு துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமே, பல இன்னல்களை சந்திக்கின்றோமே, அதற்கு மூல காரணம் நம்மிடம் சம்யுக்த பாவம் இல்லா தன்மை. சம்யுக்த பாவம் என்றால் இணைந்து இருத்தல், சேர்ந்து இருத்தல், யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி. நம்மிடத்துல கருத்து வேறுபாடுகள் இருக்கட்டும், கலாச்சாரத்தினுடைய வேறுபாடுகள் இருக்கட்டும், பாரதி சொல்வதை போல ஆயிரம் ஜாதிகள் உண்டு இங்கு, அதில் நீ என்ன வந்து நீதி கூறுவது, மாற்றான் வந்து என்ன நீதி கூறுவது, நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் எங்களை. எப்பொழுது நாம் எல்லோரும் ஒன்று இணைகிறோமோ, தனித்தனியாக வாழ்வோம், தனித்தனி கருத்துடன் வாழ்வோம், தனித்தனி கலாச்சாரத்துடன் வாழ்வோம். ஆனால் எப்பொழுது நம்முடைய தர்மத்திற்கு ஒரு குந்தகம் வருகிறதோ, எப்பொழுது நம்முடைய தேசத்திற்கு ஒரு அநீதி ஏற்படுகிறதோ, அப்பொழுது நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் நம்முடைய தர்மத்தை நம்மால் பாதுகாக்க முடியும். முதல் விஷயமாக உங்களிடத்திலே நான் சொல்ல விருப்பப்படுவது சம்யுக்த பாவம், சேர்ந்து ஒன்றாக நாம் செயல்படக்கூடிய தன்மை. சேரலாமா? எல்லாரும் ஒண்ணு சேரலாமா? சவுண்டே வரல எனக்கு. நாம் ஒவ்வொருவரும் ஒன்று சேர்ந்தால் ஒரு திருப்பரங்குன்றம் கிடைத்ததை போல நாம் ஒவ்வொருவரும் ஒன்று சேர்ந்தால் தமிழ்நாடு நமக்கு கிடைக்கும். இரண்டாவது, ஸ்ரத்தாவான் லபதே ஞானம். இது ரொம்ப முக்கியமா. முதல் விஷயம் எப்படி முக்கியமானது, இரண்டாவது விஷயம் முக்கியம். கீதையிலே பகவான் சொல்லுகிறார், ஸ்ரத்தாவான் லபதே ஞானம், நம்பிக்கை உடையவர்கள் ஞானத்தை பெறுகிறார்கள். அப்போ ரெண்டாவது ரெண்டாவது வேல்யூ சம்ஸ்ரத்தா பாவம். இந்த ஸ்ரத்தைன்னு சொன்ன உடனே கடவுளின் பால் நம்பிக்கையான்னு கேட்டா நீங்க கடவுள் பால் நம்பிக்கையை வைக்க வேண்டாம். ஏன்னா கடவுள் யாருன்னே தெரியாது எனக்கு. Where he is, what he is doing, I don't know.
எனக்கு அவனுக்கு என்ன உறவுனே தெரியாது. ஆனால் நாம் நம்ப வேண்டிய ரெண்டு பொருள்கள் இருக்கு. அதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். மற்றவர்களுக்கும் அதை கொடுங்கள். அந்த ரெண்டு தான். ஒன்று, நம்முடைய நான்கு வேதங்கள், ஆறு அங்கங்கள், நான்கு உப அங்கங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், பெரிய புராணம், பனிரெண்டு திருமுறைகள், பெரிய பிரபந்தம், இவைகள் அத்தனையும் நமக்கு நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய இடத்திலே இருக்கின்றவை. இவைகளின்பால் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஞானத்தை நீங்கள் நம்ப நம்ப என்னை யாரும் அசைக்க முடியாது. நமக்கு ஞானத்திலே விருப்பம் இல்லை, ஆகையினாலே நம்மை எல்லோரும் அசைத்து பார்க்கிறார்கள். அப்போ ஞானத்தின்பால் நம்பிக்கை, ஞான குருவின்பால் நம்பிக்கை, இந்த ரெண்டும் நம்மிடம் இருந்தால், குருவை நம்புங்கள், சாஸ்திரத்தை நம்புங்கள். இந்த ரெண்டும் நீங்கள் நம்பினீர்களேயானால் நம்மை யாரும் தொட முடியாது. மூன்றாவது, இது ரொம்ப முக்கியம். மூணாவது ரொம்ப முக்கியம் என்னவென்றால் சேவா பாவம். தொண்டாற்றுவதற்கு நாம் தயாராகணும். உடலால், வாக்கால், மனதால், பணத்தால், இடத்தால். திருமூலர் சொல்வதை போல யாவருக்குமாம். எவ்வளவு அழகான ஒரு எவ்வளவு அழகான ஒரு மந்திரம். அவர் நாலு சொல்றார், நம்ம அஞ்சையும் சேர்த்துக்கணும். சிவனுக்கு ஒரு பில்வத்தை போடு, பசிக்கும் தோறும் பிடியரிசி கொடு, பசுவருக்கு ஒரு வாயுரை கொடு, இன்சொல் உரை சொல். நாலாவது அஞ்சாவது சேர்த்துக் கொள்ளுங்கள், தேசத்திற்காகவும் சேவை பண்ண வாருங்கள். அப்படி நீங்கள் வந்தீர்கள் என்றால் இந்த நாட்டை யாராலும் யாராலும் நம்மிடத்திலிருந்து அசைத்து பார்க்க முடியாது. நிச்சயமாக நாம் இந்த மூன்றையும் சங்கல்பம் வைத்துக் கொண்டால், முதல் விஷயம் சம்யுக்த பாவம், இரண்டாவது விஷயம் ஸ்ரத்தா பாவம், மூன்றாவது விஷயம் சேவா பாவம். பாரத் மாதா கி வந்தே. ஹரி ஓம்.
எதிர்நோக்கி இருக்கும் விஜயபாரத பதிப்பகத்தின் வெளியீடான சர்வ மதங்களுக்கு இடையே உரையாடல் நிதர்சனம் என்ன என்ற புத்தகத்தை வெளியிட விஸ்வ ஹிந்து பரிஷத்தின் மாநில தலைவர், மிகச்சிறந்த வாஸ்து நிபுணர், ஆண்டாள் பக்தர்கள் பேரவை நிறுவனர் திரு ஆண்டாள் சொக்கலிங்கம் அவர்கள், அவரை அன்போடு அழைக்கிறோம். இந்த புத்தகத்தின் முதல் பிரதியை பெற்றுக்கொள்வதற்கு திரு இளங்கோ அவர்கள், திரு அஸ்வத்தாமன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
விஜய் பாரத் விஜய் பாரத பிரசுரத்தின் இந்த புத்தகத்தின் விலை ரூ எண்பது. இன்றைக்கு மட்டும் சலுகை விலையில் ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். அனைவரும் பெற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.